Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் க்ராவ்ய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணுறேன், கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தூளுப்பு கடைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆச்சுன்னா நல்லா டேஸ்ட் வரும், அதுக்காக தான். இப்போ நம்ம முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு சில்லி ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வேகட்டும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு போட்டு மூட போகிறேன். நல்லா வெந்துருச்சு, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு.
நம்மளுடைய முருங்கைக்காய் க்ராவ்ய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நந்தினி vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.